திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனது உளத்தில் உரை கருத்தன்மையில் நடத்து குகன் வேலே. ஓம் சாய்ராம். நற்பவி ஆறுமுகம் அருளிடும் அனுதினம் ஏறுமுகம். நான் மாரியம்மாள் சரவணன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைய வீடியோ பதிவிலும் நாம மகா கந்தசஷ்டி விரதத்தின் மூலமா பூஜையில் நடந்த அற்புதங்கள் தான் வந்து இன்றைய வீடியோ பதிவும் நம்ம வந்து பார்க்க போறோங்க. முருகப்பெருமானுக்கு யாரிடம் என்ன வேணும், எப்படி வாங்கணும் அப்படின்றத வந்து எந்த அளவுக்கு கணக்கு போட்டு வாங்குறாரு அப்படின்றத வந்து இந்த பதிவுல பாத்தீங்கன்னா ரொம்ப மெய்சிலிர்ப்பா இருக்க போகுது உங்களுக்கு. அது மட்டும் இல்ல, இந்த ஆறு நாட்கள் சஷ்டி விரதத்துல வந்து என்னால வந்து சாப்பிடாம இருந்தாலும் விரதம் இருக்க முடியலங்க அப்படின்னு சொல்லி முழுக்க முழுக்க மந்திரங்கள் மூலயமாகவே முருகனிடம் இருந்து அருள் வாங்கியிருக்காங்க ஒரு அம்மா. அப்படி என்ன அற்புதம் வந்து முருகன் நிகழ்த்திருக்காரு அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா வீடியோ பதிவை முழுமையா பாருங்க. வீடியோ பதிவுக்கு ஒரு லைக் போட்டு வந்துருங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ள போயிடலாம். இன்று வியாழக்கிழமைன்றதுனால பாபாவுடைய வீடியோ பதிவு வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லி ஆர்வமாக வந்திருப்பீங்க. ஆனால் இன்னைக்கு போட முடியாததுக்கு காரணம் என்ன அப்படின்னா, நம்ம சஷ்டி விரதத்தில் நடந்த அற்புதங்கள் வந்து வரிசையாக இருக்கிறதுனால அதனுடைய கண்டினியூஷனாகவே இதை கொடுத்துருவோம் அப்படின்றதுனால தான் வந்து இன்றைய முருகனுடைய அற்புதம் தான் நான் வந்து பார்க்க போகிறோம். பாபாவுடைய அற்புதம் கண்டிப்பாக அடுத்த வாரம் வந்து சச்சரிதமானது தொடரும் அப்படின்றத அந்த அன்போட தெரிவிச்சுக்கிறேன். சரி, இப்போ நான் வந்து நான்கு நாட்களுக்கு முன்னாடி ஒரு பதிவு கொடுத்துருந்தேன். அதாவது முருகப்பெருமானுக்கு வஜ்ரவேல்லாம் எந்த அளவுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு வந்து பதிவு கொடுத்துருந்தேன். பார்க்காதவங்க நிச்சயமா போய் பாருங்க, ரொம்ப மெய்சிலிர்ப்பாக இருக்கும் அந்த பதிவானது. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா எல்லா சகோதரியுமே சொல்லியிருந்தாங்க, ஆமாம் நாங்கள் என்னன்னு தெரியல, நம்ம காலையில எந்திரிச்சு கண் விழிச்சதுமே வஜ்ரவேலோட வந்து முருகப்பெருமான் எங்களுக்கு காட்சி கொடுத்தாரு, எந்த பக்கம் திரும்பினாலும் வஜ்ரவேலோட வந்து காட்சி கொடுத்தாரு அப்படின்னு ஒரு சில சகோதரிகளும் என்கிட்ட வந்து பகிர்ந்துக்கிட்டாங்க. ஆமாங்க, உண்மையிலே வந்து அவருக்கு வந்து ஒரு விஷயம் ஒருத்தர்கிட்ட வேணும்னு முடிவு பண்ணா நமக்கு ஒண்ணுமே தெரியாம நின்றுட்டு இருப்போம். ஆனா அவர் வந்து எங்க போனா எந்த பொருள் கிடைக்கும், இது எனக்கு ஒரு குழந்தை வந்து கை காட்டி அம்மா எனக்கு இது வேணும் எனக்கு வாங்கி கொடுமான்னு கேட்பாங்கல்ல, அதே போல முருகப்பெருமான் இங்க இந்த இடத்துக்கு போ, எனக்கு தேவையான பொருள் இருக்கு, அதை நீ வாங்கிட்டு வா அப்படின்னு அந்த அளவுக்கு சிறப்பான ஒரு வழி காமிச்சு வந்து அவருக்கு தேவையான வஜ்ரவேலை சும்மா கம்பீரமா வாங்கி வச்சு இப்போ அதே வஜ்ரவேலால வந்து சூரசம்ஹாரமும் செய்திருக்காருங்க. அப்படி யாருக்கு என்ன நிகழ்வு நடந்தது அப்படின்னு தான் நம்ம வந்து பார்க்க போறோம். அதாவது நம்ம வெற்றி வேலவன் திருக்கோயிலுக்கு வந்து நம்ம எல்லோரும் போயிருந்தோம். அதாவது யாசகத்தின் மூலமா அற்புதமான ஒரு வைரவேல் அப்படின்னு கூட சொல்லலாம், வஜ்ரவேலை வைரவேல் அப்படின்னு கூட சொல்லலாம். அவ்வளோ அழகான வடிவமைப்புல வந்த வஜ்ரவேலை வந்து வஜ்ரவேல் வந்து அங்கே முருகனிடம் வந்து நம்ம எல்லாரும் சேர்ந்து சமர்ப்பணம் கொடுத்தோம் இல்லையா? அதை வந்து நினைச்சாலே இன்னமும் மெய் சிலிர்ப்பா இருக்கு. அன்று நடந்த நிகழ்வு எல்லாம் அப்படி ஒரு மெய் சிலிர்ப்பா இருந்தது. முருகன் வந்து முருகன் வந்து என்ன அழைச்சதுமே மிகப்பெரிய ஒரு அற்புதமா இருந்தது. அன்னைக்கு என் கூட வந்து பாத்தீங்கன்னா கந்தசாமி அண்ணாவும் அவங்களுடைய மனைவி சுதா அவங்களும் வந்து வந்திருந்தாங்கன்னு சொல்லி, அவங்க வாழையடி வாழையா கிட்டத்தட்ட ஐம்பது வருடங்களுக்கும் மேலேயே வந்து அவங்க குடும்பம் வந்து சூரசம்காரம் செய்யக்கூடிய ஒரு குடும்பம். அதாவது அவங்களுடைய அப்பா தான் வந்து பாத்தீங்கன்னா அந்த வேல் கொண்டு போய் சூரனுடைய தலையை எடுக்கக்கூடிய ஒரு அந்த செயலை வந்து அவர் செய்துக்கிட்டு இருக்காரு. அந்த மாதிரி வந்து வாழையடி வாழையா அந்த குடும்பம் வந்து செய்துட்டு இருக்காங்க. இத்தனை நாட்கள் செய்துக்கிட்டு இருக்கிற வேல் வந்து எப்படி இருக்குன்னா உங்களுக்கு காமிக்கிற பாருங்க. அதுவும் இந்த வேல் வந்து கருங்காலி மரத்தால் செய்யப்பட்டது. பார்க்கவே எப்படி இருக்கு பாருங்க. இந்த வேலுக்கு ஒரு கவசம் போட்டு நம்ம வந்து சூரசம்காரத்துக்கு கொண்டு போகணும் அப்படின்னு நம்ம கந்தசாமி அண்ணா வந்து நினைச்சுக்கிட்டு இருக்காரு. அதற்கு எப்படி ஒரு முறையா செய்யறது அப்படின்னு வந்து இவருக்கு தெரியல. ஆனா எந்த மாதிரி ஒரு வடிவமைப்புல செய்யணுன்றத அவர் வந்து ஒரு பேப்பர்ல வந்து பென்சில்ல டிராயிங் பண்ணி வச்சிருக்காரு.
அவர் என்ன மாதிரி டிராயிங் பண்ணி வச்சிருந்தாரோ அந்த வடிவமைப்புல தான் வெற்றிவேல்வன் திருக்கோவில வந்து அவர் பார்க்குற பாக்கியம் கிடைக்குது. இவர் ரொம்ப அசந்து போறாரு. நான் பல நாட்களா வந்து டிராயிங் பண்ணி வச்சிருந்த இந்த வேலை இங்க எப்படி இங்க பிரதிஷ்டை செய்யறாங்க, இந்த அளவுக்கு நீங்க வந்து செய்து கொண்டு வந்திருக்கீங்கன்னு அவருக்கு ரொம்ப ஆச்சரியம். அவர் கையில அந்த வேல் கொடுக்கும்போதே நீங்க பார்த்திருப்பீங்க, அப்படியே வேர்த்து விழுவிழுத்து போயிருச்சு. அந்த அளவுக்கு இவர் வந்து தெரிஞ்சுக்கிட்டாரு. அதாவது அந்த வழியை வந்து முருகன் காமிச்சிட்டார். நீ வந்து இந்த மாதிரி வேல் செய்யணும்னு நினைச்சிட்டு இருக்கல, அதற்கான உனக்கு வழியை காமிக்கிறேன் பாருன்னு அந்த கோவிலுக்கு வர வைக்கிறாரு. அந்த கோவிலுக்கு போனதும் அந்த வேலை யார் செய்தாங்க, என்ன அந்த ஃபோன் நம்பர் இதெல்லாமே இவருக்கு கிடைக்குது. முதல் வேலையா கோவிலேருந்து வந்த உடனே வந்து அந்த வேல் செய்யக்கூடிய அவர்கிட்ட வந்து பேசுறாரு. இதுதான் வந்து கருங்காலியில் செய்யப்பட்ட வேல், இது நாங்கள் வாழையடி வாழையா வேலை கொண்டு தான் நாங்கள் வாழையடி வாழையா சூரசம்ஹாரத்துக்கு கொண்டு போவோம். இப்போ இதுக்கு வந்து ஒரு கவசம் போட்டு பார்க்கணும்னு நினைக்கிறோங்க, நல்லா சிறப்பாக வந்து செய்து கொடுங்க, அது வந்து வஜ்ரவேல் மாடல்லே வந்து வரணும் அப்படின்னு வந்து ஐயா சொல்றாரு. அவரும் ரொம்ப ரொம்ப நேர்த்தியா ரொம்ப அழகா பார்த்தீங்க அப்படின்னா அப்படியே கண்ணை பறிக்கும், அப்படி ஒரு அழகா வந்து ரெடி பண்றதுக்கான வடிவமைப்புல அவரும் வந்து சொல்லியாச்சு. இப்போ இதுல அண்ணனுக்கு என்ன அப்படின்னா, இது வந்து எப்பவுமே ஒரு விஷயங்க, கடவுளுக்காக ஒரு விஷயம் செய்யறோம்னு வைங்களேன், அது நம்முடைய பணம் மட்டும் போறதை விட மற்றவங்க எல்லாருடைய கைங்கரியமும் அதில் இருக்கின்ற பட்சத்துல எல்லாருக்கும் ஒரு வாய்ப்பு கொடுத்தா மாதிரி இருக்கும். அதே சமயம் வந்து முருகனும் அதை தான் வந்து எதிர்பார்க்கிறாரு அப்படின்னு கூட சொல்லலாம். எல்லாருடைய கைங்கரியம் அதில் இருந்தால் ரொம்ப சிறப்பு இல்லையா? அப்போ அண்ணாங்க என்கிட்ட சொல்லியிருந்தாங்க, அம்மா இந்த மாதிரி நான் வேல் செய்யறதுக்கு கொடுத்துட்டேன், ஒரு பெரிய தொகை ஒன்று தேவைப்படுதுமா, இந்த மாதிரி வந்து உங்களால் இந்த நம்ம சேனல் மூலயமா வந்து யாராவது டொனேட் பண்ண விரும்புகிறவங்க வந்து கொடுத்தாங்கன்னா நம்ம வேல் செய்யறதுக்கு பயன்படுத்திக்கலாமா அப்படின்னு வந்து சொல்லியிருந்தார். நான் சேனல்லலாம் வந்து சொல்லலை, ஆனால் நான் பிரம்ம முகூர்த்தத்தில் மட்டும்தான் சொல்லியிருந்தேன் இந்த மாதிரி. ஏன்னா இது பெரிய பெரிய வாய்ப்புங்க. ஏன்னா சூரசம்ஹாரம் செய்யக்கூடிய அந்த வேல் காலகாலத்துக்கும் நம்ம இருக்குமோ இல்லையோ, ஆனால் வேலானது இருக்கும். அப்பேற்பட்ட அந்த வேலுக்கு நம்மளால முடிஞ்ச கைங்கரியம் ஆளுக்கு ஒரு பதினோரு ரூபாய் நீங்கள் கொடுத்தா கூட போதும், இல்லை ஒரு நூற்றி ஒரு ரூபாய் கொடுத்தா போதுமானது அப்படின்னு வந்து நான் குரூப்பில் சொல்லியிருந்தேன். அதன்படி நிறைய சகோதரிகள் அவங்களால முடிஞ்சது வந்து அந்த வேலுக்காக வந்து டொனேட் பண்ணியிருந்தாங்க. அதன் மூலயமா வந்து பார்த்திங்கன்னா வேல் ரொம்ப சிறப்பாக வந்து ரெடி ஆயிடுச்சு. அது ரெடியான நாள் அதுக்கப்புறம் நம்ம நல்லம்பாக்கம் கோவிலில் கொண்டு வந்து அண்ணா வந்து ஒரே வார்த்தை தான் சொன்னார், அம்மா இந்த வேல் இந்த அளவுக்கு சிறப்பாக உருவாக நீங்களும் ஒரு காரணமாக இருக்கீங்க, அதனால் ஐயனிடம் வச்சு நீங்கள் இந்த வேல் எடுத்து கொடுத்தா மட்டும்தான் நான் ஊருக்கு கொண்டு போக முடியும் அப்படின்னு வந்து பெரிய வார்த்தை சொன்னார். இது எனக்கு ரொம்ப பெரிய பாக்கியமாக இருந்தது. இது இப்படி சொல்கிறதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் முருகப்பெருமான் தான், எல்லா புகழும் அவருக்கு மட்டும்தான். இருந்தாலும் எனக்கு அந்த வேல் பார்த்ததும் கையில் கண்டிப்பாக வாங்கணும் அப்படின்ற ஒரு ஆசை வந்துருச்சு. அதனால என்ன பண்ணணும்னா, அந்த வேலானது நம்ம நல்ல பாக்கத்துக்கு வந்ததும் பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு தான் கரெக்டாக ஃபோன் பண்ணி அண்ணா சொல்கிறாங்க, நீங்கள் இந்த மாதிரி கோயிலுக்கு கொண்டு வந்துட்டோமா, நீ வாமா அப்படின்னாரு. நாங்கள் எங்கள் குடும்பத்தோடு அங்கே போயிருந்தோம். குடும்பத்தோடு போயிட்டு வேல் வாங்கி பார்த்தா ரொம்ப பிரம்மாண்டமாக இருந்தது, அழகாக இருந்தது. இந்த நம்ம வந்து கருங்காலி வேல் வந்து இந்த அளவுக்கு சிறப்பாக செய்ய முடியுமா அந்த கோட்டிங்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நேர்த்தியாக பண்ணியிருந்தாங்க. அவர் எவ்வளோ பெரிய தொகை கேட்டாரோ அதை விட கொஞ்சம் மைனஸ் பண்ணியே வந்து அவருக்கு சொல்லியிருந்தாரா. ஒவ்வொரு முறையும் அவருக்கும் இந்த வஜ்ரவேல் செய்யும் போது அந்த பட்டையில வந்து அந்த கல் பதிக்கும் போதாகட்டும், இந்த சர்க்கோணத்துல வந்து கல் பதிக்கும் போதும், அந்த ஓமுக்குள்ள அந்த ப கல் பதிக்கும் போதாகட்டும், முருகனோட பரிபூர்ண அருள் வந்து அப்படியே நிறைஞ்சு இருந்த மாதிரி இருந்ததா. அவ்வளோ அழகா வந்து நேர்த்தியா வேலானது ரெடியானதும் நம்ம நல்லம்மாக்கு முருகன் கோவிலில் வச்சு எங்கள் கையால் வந்து அண்ணா கிட்ட வந்து கொடுத்தோம். அதன் பிறகும் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க குடும்பத்தோட சென்று முதல்ல குலதெய்வம் கோவிலில் வச்சிருக்காங்க. குலதெய்வம் கோவிலை வச்சுட்டு வேல் நடுங்கண்ணி அம்மா தாயாரிடமும் அந்த வேலானது போயிருக்கு. அங்கேயும் கொண்டு போய் வச்சு ஆசீர்வாதம் வாங்கிட்டு அவங்க ஊர்ல இருக்கக்கூடிய முருகப்பெருமான் திருக்கோயிலை கொண்டு வந்து வச்சாச்சுங்க. அந்த கோவில் ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்த ஒரு கோவிலுங்க.
கோனேரி ராஜபுரம் அருள்மிகு ஸ்ரீ அங்கவல நாயகி உடனுறை உமா மகேஸ்வரர் திருக்கோவிலுங்க. ரொம்ப விசேஷமான திருக்கோவில். அங்கே கொண்டு போய் அழகாக ஈசனிடம் வந்து வஜ்ரவேல் வைத்து அதன் பிறகு அழகாக முருகனிடம் வந்து ஒப்படைச்சாச்சு.
இதுல இன்னொரு ஒரு கூடுதல் சிறப்பு சொல்றேன். இப்ப வேல் கொண்டு போய் முருகனிடம் வச்சாச்சுங்க. இது வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட இவங்க சூரசம்ஹாரத்துக்கு கிட்ட கிட்டத்தட்ட ஒரு பத்து நாளுக்கு முன்னாடி கொண்டு போயிட்டாங்க. இது வந்து சூரசம்ஹாரத்து அன்னைக்கு மட்டுமே எடுத்து முருகனிடம் வச்சு அபிஷேகம்லாம் செய்யப்பட்டு அதுக்கப்புறமா வந்து வதம் செய்யறதுக்கு கொண்டு போவாங்களாம். இதுதான் அதுக்கான ப்ராசஸ். ஆனா அங்க போனதுக்கு அப்புறம் அந்த வேல் எடுத்து இவங்க அதை கொண்டு வராங்களா, அந்த பெட்டிக்குள்ள வச்சு எடுத்து பத்திரமா வச்சிருவாங்க போல இருக்குங்க. ஆனா அங்க போனதுமே எல்லாம் தலைகீழா மாறிடுச்சு. அந்த அர்ச்சகர் வந்து என்ன சொன்னாருன்னா, வேலை வந்து எடுத்தெல்லாம் வைக்க வேணாம், இந்த ஆறு நாள் இப்போ சஷ்டி விரதம் வந்ததுல இந்த ஆறு நாட்களும் முருகன் பக்கத்திலேயே தான் இந்த வேலானது இருக்கணும், உத்தரவு வந்துருச்சு அப்படின்றாரு. அதாவது ஏற்கனவே சூரசம்ஹாரம் செய்ய ஒரு வேல் வந்து அங்க வைப்பாங்களாம். அந்த வேலோடு சேர்ந்து இந்த வேலும் ஆறு நாட்களும் இங்க பூஜையில இருந்தே ஆகணும், அது ஐயனன் உத்தரவா வந்திருக்கு அப்படின்னு வந்து சொன்னார். எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்தது உண்மையாவே. பாத்தீங்களா, அது வந்து வருஷத்துக்கு ஒரு முறை மட்டுமே பெட்டிக்குள்ள இருந்து எடுக்கிற வேலுன்னு நம்ம நினைச்சிட்டு இருந்தோம். ஆனா இவ்வளவு அழகா செய்து கொண்டு வந்த வேலை அவர் பெட்டிக்குள்ள தூங்க வைப்பாரா? ம் எடுத்து என் கையில வச்சுக்கணும் தானே அவர் நினைப்பாரு. அதே போல சிறப்பான முறையில ஆறு நாட்களும் அவர் பக்கத்துலயே அந்த வேல் வந்து இருந்திருக்கு. அபிஷேகம் ஆராதனைகள் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு காட்சியில வந்து முருகப்பெருமான் காட்சி கொடுத்திருக்காரு. சூரசங்காரம் வெகு விமர்சையா நடந்திருக்கு. அதை நமக்கு பார்த்துட்டு வந்துருவோமா?
எவ்வளோ ஒரு ஆர்ப்பாட்டம் இல்லாத ஒரு அமைதியான சாந்தமான முகத்தோட எவ்வளோ கம்பீரமாக கையில் வஜ்ரவேலோட ஏந்தி அசுரனை அழிக்க முருகப்பெருமான் புறப்பட்டுட்டாரு.
ஒரு மனிதனுக்கு இருக்கவே கூடாத ஒரு பண்புனா அது ஆணவம்ங்க. அந்த ஆணவம் தலைக்கேறிய காரணத்தினாலேயே மூன்று தலைகளும் அங்கே வீழப்பட்டது. அதோடு சேர்ந்து நம்முடைய கோபதாபங்கள், நம்முடைய வன்மம், கர்மா, இது அனைத்தையும் முருகப்பெருமான் அழித்து நமக்கு அருள்பாலிக்க காத்து கொண்டிருக்கிறார் இந்த சஷ்டியில். சஷ்டி நாயகனுக்கு திருக்கல்யாணத்தையும் பார்த்துருவோம். உண்மையிலேயே முருகன் அவர்கிட்ட பணியை கந்தசாமி அண்ணாவும் அவங்க குடும்பமும் ரொம்ப சீரும் சிறப்புமாக அழகாக நடத்தி முடிச்சிட்டாங்க. எல்லாரின் சார்பாக அவருக்கு மனமார்ந்த வாழ்த்துக்களும் நன்றிகளும்.
ஒரு விஷயம் நாம முருகனுக்கு செய்யணும்னு நினைக்கிறோம், ஆனா அது மனசார முழுமையா முருகனுக்கு வந்து இது நான் செய்து அழகு பார்க்கணும்னு நம்ம ஆழ் மனசுல நினைச்சாலும் முருகன் அதை அறிந்து அதற்கேற்றவாறு செயல்படுவார்ன்றதுக்கு இதெல்லாம் வந்து நிதர்சனமான ஒரு உண்மையா இருக்கு. எல்லாருமே வந்து அவங்க வீட்டில் இருக்கக்கூடிய சின்ன சிலைக்கு கூட இந்த கிரீடம் போட்டு வச்சு பார்த்தா அழகா நல்லா இருக்குமே, ஒரு மணி வாங்கி போட்டு அழகா இருக்குமே நம்ம நினைப்போம். ஆனா அது வந்து வாங்கக்கூடிய ஒரு சூழல் எந்த கடையில இருக்குன்ற பட்சத்துல முதல் கொண்டு எல்லாத்துக்கும் முருகன் வந்து வழி காமிச்சு இங்க இந்த கடையில இருக்கு பாரு, இதை வாங்கிட்டு வா முதல்ல அப்படின்னு வந்து கண்டிப்பா அதை உருவாக்குவாரு. அதை நிறைய பேர் என்கிட்ட சொல்லியும் இருக்காங்க. அவருக்கு என்ன தேவைன்றதையும் அவர் நம்ம கிட்ட இருந்து அழகா வாங்கிடுவாரு. இந்த அற்புதமான வஜ்ரவேலை அழகான முறையில பல தலைமுறைகளுக்கும் மேல வந்து இருக்கணுன்றத நம்ம கந்தசாமி அண்ணன் கையால வந்து கொண்டு போய் அங்க வைக்கணுன்றது முருகனின் சித்தம். அதன்படியே வந்து அந்த குடும்பத்தின் சார்பாக அங்க வேலானது வச்சாச்சு. இது வந்து பார்க்கும்போது ரொம்ப மனசுக்கு நிறைவையும் சந்தோஷத்தையும் கொடுத்தது. உங்களுக்கும் இருந்திருக்கும் அப்படின்னு வந்து நினைக்கிறேன். சரி, இப்போ நம்ம வந்து இந்த ஆறு நாட்கள் எல்லாராலையும் விரதம் இருந்து முருகனை வழிபாடு செய்ய முடியும்னு சொல்ல முடியாது. நான் வந்து ஏற்கனவே சொல்லிட்டேன், முடியாத பட்சத்துல யாரும் கவலைப்படாதீங்க. மூணு வேளை என்னவோ அதை சாப்பிட்டுக்கோங்க. அசைவம் இல்லாம நீங்க வந்து சைவம் மட்டும் சாப்பிட்டுக்கிட்டு மந்திரங்கள் மூலமா முருகப்பெருமானை நீங்க மகிழ வச்சாலே போதும், உங்களுக்கான வரங்கள் நிச்சயமா உண்டு அப்படின்னு வந்து சொல்லியிருந்தோம். அதுக்கேற்ற மாதிரியே அதே நம்ம வசந்த அம்மாவுக்கு நடந்த நிகழ்வு தான் எனக்கு ரொம்ப மெய் சிலிர்ப்பா போச்சு. இதுவுமே பதிவு எடுக்கிற கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி அம்மா ஃபோன் பண்ணது தான். அதனால உடனே உங்களுக்கு சொல்லணும்னு தோணுச்சு. ஏன்னா ஒரு விஷயம் எனக்கு நடக்கவே மாட்டேங்குதுமா அப்படின்னு சொல்லி வருத்தப்படுறீங்க அப்படின்னா நிச்சயமா நடக்கும் அப்படின்றதுக்கு சாட்சி தான் இந்த அற்புதம். அம்மா வந்து என்கிட்ட கிட்டத்தட்ட ஒரு ஒன்று ஒன்றரை வருஷம் கிட்ட அம்மா கிட்ட வந்து நான் பேசிட்டு இருக்கேங்க. அம்மா எப்பவுமே ஒரு வருத்தம் ஒன்று சொல்லுவாங்க. என்னன்னா, அம்மா எல்லா இடத்துலையும் நீ வந்து மயில் வருது போகுது எல்லாம் நீ பதிவுல சொல்ற, ஆசையா இருக்குமா பாக்குறதுக்கு. ஆனா எங்க வீட்டுக்கு பக்கத்துலயும் அவங்க வீட்டு பக்கத்துல ஒரு தோட்டம் இருக்கு, மயில் கத்துற சத்தம்லாம் நான் பார்த்துருக்கேன். ஆனா இது வரைக்கும் ஒரு நாள் கூட எங்க வீட்டு தோட்டத்துல நான் மயில் பார்த்ததே இல்லைம்மா அப்படின்ற வருத்தம் அம்மா வந்து எப்பவுமே என்கிட்ட சொல்லுவாங்க. அம்மா கவலைப்படாதீங்க, நிச்சயமா ஒரு நாள் வந்து முருகன் உங்களுக்கு காட்சி கொடுப்பாரு அப்படின்னு நானும் சொல்லுவேன். ஆனா அது முருகன் இப்படி வந்து அவர் காட்சி கொடுப்பாருன்னு நான் கொஞ்சம் கூட நான் கனவுல கூட நினைச்சு பார்க்கல அப்படின்னு சொல்லலாம். அம்மா வந்து இந்த ஆறு நாட்கள் சங்கல்பம் என்ன தெரியுமா எடுத்திருக்காங்க? முருகா, என்னால் இந்த பட்னி எல்லாம் இருந்து உன்னை வழிபாடு செய்ய முடியாது, எங்களுக்கெல்லாம் சுகரு பிபி இதெல்லாம் இருக்கு, அதனால மந்திரங்கள் மூலமா என்னால் எவ்வளோ படிக்க முடியுமோ உன்னுடைய மந்திரங்கள் ஸ்டார்டிங் அவங்க ஒரு லிஸ்டே ஒன்று கொடுத்தாங்க. கந்தர் அனுபூதியில ஆரம்பிச்சு கந்தர் ஆரம்பிச்சு கந்தர் அலங்காரம், கந்தர் அனுபூதி, அதுக்கப்புறமா வேல்மாறல், வேல் விருத்தம், சேவல் விருத்தம், இன்னும் இருக்கக்கூடிய எல்லா விதமான மந்திரங்களுக்கும் முருகன் ஒரு தொகுப்பு சொல்லவா வேணும், எல்லாமே அம்மா படிச்சிருக்காங்க. இதுல என்ன ஆச்சுன்னா, ஒரு நாள் விடாம அம்மா எவ்வளவு முடியுமோ அவ்வளவு படிக்க படிக்க என்ன ஆயிருக்குன்னா, கண்ணு வந்து அம்மா கொஞ்சம் பிரச்சனை இருக்கு. அவங்க வந்து ஆசிரியராக இருந்தவங்கிறத அதிகப்படியான எழுத்துக்கள் பார்ப்பாங்க படிப்பாங்கன்றதுனால என்ன ஆச்சுன்னா, கண் அந்த பாப்பா வந்து நிற்கவே இல்லை, இப்படி போய்கிட்டே இருக்க மாதிரி இருக்கா. கரெக்டாக ஆறாவது நாள் ரொம்ப நிறைவாக பூஜை முடிச்சுட்டு, ஆ ஆறாவது நாள்னு ஞாபகம் வருது. ஆறாவது நாள் வந்து மா மாலை நேரத்தில் அம்மா வந்து கேசரி செய்து இன்னைக்கு பூஜை முடிக்கணும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தாங்க. என்ன பண்ணலாம், இன்னைக்கு கேசரி செய்திடலாமா நினச்சிட்டே இருந்தாங்க. இங்கேயும் முருகன் வந்து, நீ என்ன எனக்கு கேசரி எல்லாம் செய்கிற, நான் ஒன்று சொல்கிறேன் அதை தான் நீ எனக்கு செஞ்சு வைக்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு அம்மா வந்து இவங்களுக்கு ஃபோன் பண்ணி, இந்த மாதிரி திருவாகம் செய்து முருகனுக்கு இன்னைக்கு படைச்சா ரொம்ப நல்லது, அது எப்படி செய்யணுன்ற ரெசிபி நான் உனக்கு அனுப்புறேன், நீ செய்யணுன்றதெல்லாம் நான் சொல்கிறேன், நீ வேணா செய்து சாமி கிட்ட வைக்கிறியா அப்படின்னு அவங்க தெரிஞ்சவங்க வந்து சொல்கிறாங்களாம். இவங்களுக்கு வந்து என்னன்னா, நம்ம கேசரி செய்து சிம்பிளாக முடிக்கணும்னு நினைச்சா திருச்செந்தூர் தலத்துக்குரிய ஒரு அற்புதமான பிரசாதம் திருவாகம் என்பது. இந்த திருவாகம் தான் செய்து வைக்கணுன்றது ஐயனுடைய உத்தரவு. அதனால அம்மா திருவாகமே செய்து அழகா நிறைவா பூஜையை முடிச்சிருக்காங்க. எப்படியெல்லாம் கேட்டு வாங்குறாரு பாருங்க முருகர். அதோட படிக்க வேண்டிய எல்லா மந்திரங்களும் அவ்வளோ சிறப்பாக படிச்சு பாராயணம் செய்து பூஜையை நிறைவா முடிச்சிட்டாங்க. நைட்டு போய் படுக்கிறாங்க, தூக்கம் வரல. கண்ணு கண்ணை மூடினா அந்த பாப்பா வந்து நிற்கல, அப்படி ஓடிக்கிட்டே இருக்கு. அது வந்து அம்மா ஏற்கனவே கொஞ்சம் பிரச்சனை இருக்குதுன்னா ஆப்ரேஷன் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் அதிகப்படியாக எண்ணெயும் எழுத்தி அவங்க பார்த்ததுனால என்ன ஆச்சுன்னா, தூக்கம் வந்து வரவே இல்லை சுத்தமாக. வயசானவங்களும் அந்தந்த நேரத்துக்கு தூங்கினா மட்டும்தான் உடம்பானது ஆரோக்கியமாக இருக்கும். சுத்தமாக தூங்க மூணு நாலு மணி ஆச்சு, தூக்கமே வரலை. ஒரு கட்டத்தில் அம்மாவுக்கு வந்து கோபமே வந்துருச்சு. எந்திரிச்சு உட்காந்து ஒரே கத்து, முருகனுக்கு ஒரே திட்டு. என்னன்னா, மந்திரத்தை படி படி படின்னு சொல்றீங்க, படித்தேன், படிச்சதுக்கு நீ கொடுக்குற பலன் இதுவா?
இந்த மாதிரி வந்து வயசான காலத்தில் தூக்கம் இல்லைன்னா நான் என்ன பண்ணுவேன், இதனால பாதி உடம்பு பிரச்சனை வரும், கண்ணு வந்து பாப்பா அப்படி நிற்காம ஓடிட்டே இருக்கிற மாதிரி இருக்கு, எனக்கு ஏன் இவ்வளோ கஷ்டத்தை கொடுக்குற அப்படின்னு இவங்க காலையில் வெறிகாம எழுந்திரிச்சு உட்காந்து ஒரே புலம்புறாங்க. ஐயா வேற ஒரு பக்கம் ஒரு அளவுக்கு படிக்கணும், அநியாயத்துக்கு படிக்கிற, ஆஹ் முருகன் என்ன பண்ணுவார், இப்போ வந்து உனக்கு இந்நேரம் ஆயிடுச்சு, அதனால என்ன பண்ண போறாரு உங்க முருகர் அப்படின்ற மாதிரி ஐயா வந்து ஒரு மாதிரி சொல்லியிருக்காரு. இவங்களுக்கு வந்து என்னன்னா, முருகா படிச்சது ஒரு குத்தமா, ஆஹ் நீ இப்படியெல்லாம் பண்ணுவேன் நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல, ஏதோ ஒரு வேலோ மயிலோ வந்து எதனா ஒரு காட்சி கொடுத்த அப்படின்னாலும் ரொம்ப சந்தோஷப்படுவேன், இந்த மாதிரி எனக்கு இருந்த பிரச்சனையை அதிகமாக்கி விட்டுட்டியே அப்படின்ற மாதிரி ரொம்ப வருத்தமாக போச்சு அம்மாவுக்கு. திட்டிட்டு அம்மா வந்து அப்போதான் ஒரு ஆறு மணிக்கு தான் அப்போ தான் தலையை சாய்ச்சிருக்காங்க. அப்படியே வந்து கொஞ்ச நேரம் தூங்கிட்டாங்க. ஒரு ஏழு மணி ஆயிடுச்சு. மறுநாள் எந்திரிச்சு வந்து மறுநாள் திருக்கல்யாணம், ம் திருக்கல்யாண நாளா எந்திரிச்சு வந்து வாசலுக்கு வந்திருக்காங்க. தோட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு தம்பி வந்து அம்மா அம்மா சீக்கிரம் வாங்க வாங்க வாங்கன்னு கூப்பிடுவாங்க. என்னப்பா என்னன்னு கேட்குறாங்க. இல்லை இல்லை இங்கே வாங்கலை அப்படின்னு போய் நின்று பார்த்தா ஒன்றும் இல்லை ரெண்டு இல்லை மூணு மயில். அதுவும் எப்படி தெரியுமா, ஒரு ஆண் மயில் இரண்டு பெண் மயில். திருக்கல்யாணத்தன்னைக்கு அம்மாவோட காட்சி என்ன, மூணு பேரும் அழகா வந்து தரிசனம் கொடுக்குறாங்க. பார்த்தா எப்படி இருக்கும், கண்ணை தேய்ச்சி தேய்ச்சி பார்க்குறாங்க, நம்ம தோட்டத்துல மயிலா, நம்ம தோட்டத்துல மயிலா, இது வரைக்கும் இத்தனை வருஷத்துல நான் மயில் பார்த்ததே இல்லையே, முருகா முருகான்னு கத்துறாங்க. கண்குளிர முருகனை வந்து தரிசனம் பண்ண மாதிரி ஆண் மயில் இரண்டு பெண் மயில், அதாவது ஜோடியா வந்திருக்காரு. அப்படி ஒரு தரிசனம். அந்த நேரத்துல என்னதான் நினைச்சிருக்காங்க, அடடா இதை ஒரு போட்டோ வீடியோ எடுக்கலையே, மாரியம்மா கிட்ட சொல்லி ஆகணுமே அப்படின்னு அந்த நேரத்துல போன் தேடினா நான் மயில் ஓடிடுன்றதால அவ்வளோ அற்புதமான அவங்க தரிசனம் பார்த்துருக்காங்க. உண்மையாவே அவங்க சொல்லும்போது நான் அப்படி ஒரு சந்தோஷப்பட்டேன்.
வீடியோ எடுக்கிற வரைக்கும் அம்மா கிட்ட இந்த மாதிரி தகவல் வரலங்க. எடிட்டிங் முடிக்கிற நேரத்துக்கு அம்மா கிட்ட இருந்து மெசேஜ் வருது. மறுநாள் சாயந்தரமும் வந்து பார்த்திங்கன்னா அம்மாவுக்கு ஆறு மைலோட வந்து காட்சி கொடுத்துருக்காரு. பார்த்தீங்களா, அதாவது ப்ரூஃப் இல்லைன்னு யாரும் நினச்சிடக்கூடாதுன்னு வந்து முருகன் காட்சி கொடுத்துட்டு போகிறார் போல்.
இவ்வளோ அழகா மந்திரங்கள் சொல்லி நம்ம வந்து பாராயணம் பண்றோம் போது அவருடைய அருள் நமக்கு கிடைக்காம இருக்குமா? அதனாலதான் அற்புதமா குடும்பத்தோட வந்து காட்சி கொடுத்துருக்கார். அதே சமயம் அது கண்ணுக்கும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நம்ம டாக்டர்கிட்ட போனால் சரி பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி வந்து போயிட்டு வந்து சொல்லியிருந்தாங்க. ரொம்ப மனசுக்கு நிறைவாக இருந்தது. நாம ஒரு நாள் வழிபட்டாலும் சரி, மனமுருக நம்ம வந்து வழிபாடு செய்யும் போது நிச்சயமா நமக்கு முருகனோட அருள் பரிபூர்ணமா கிடைக்கும். நாளைய அற்புதமும் கேட்டு ரொம்ப மெய் சிலிர்த்து போக போறீங்க. நாளைய பதிவுல வந்து நான் உங்களை சந்திக்கிறேன். வேல்வேல் வெற்றிவேல் வேல்வேல் வெற்றிவேல் சுற்றி வந்து நம்மை காக்கும் சுப்பிரமணிய வேல் சத்தியமாவது சரவண பவே. ஓம் சாய்ராம்.